எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் வந்து முருகப்பெருமான். அவர் வந்து குழந்தையா நினச்சா குழந்த, அப்பனா நினச்சா அப்பன். நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து அருள் புரிவார். வியாதிகளை தீர்ப்பவர் முருகப்பெருமான். நம்ம வந்து மனசார முருகப்பெருமான் மட்டும் இல்லை, எந்த கடவுளை வந்து பரிபூரணமாக நம்பி அவங்களுக்கு வேண்டுதல் வச்சு நம்ம நிவர்த்தி பண்ணுறோமோ அந்த நம்பிக்கையை வந்து வீணாக்காமல் அவங்க நமக்கு வந்து எல்லா அருளும் செய்வாங்க. அது மாதிரி எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச கடவுள் வந்து முருகப்பெருமான். நான் சோகமாக இருக்கும்போதோ இல்லை வந்து கஷ்டத்தில் இருக்கும்போதோ மனசு வந்து ரொம்ப அழுகும்போதோ புழுங்கும்போதோ ஒரு முருகனோட ஸ்டேட்டஸோ படமோ வாசகமோ பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனசுக்கு நிம்மதி, நம்ம தோளை தட்டி கொடுத்து நமக்கு ஆறுதல் சொல்கிற ஃபீல் வந்து எனக்கு கிடைக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மாதமாக சஷ்டி விரதம் இருந்துகிட்ருக்கேன். அதிலே வந்து வளர்பிறை சஷ்டி வந்து நமக்கு செல்வம் பெருகணும், வளம் பெருகணும், வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து வளர்பிறையிலையும், கஷ்டம் குறையணும், கவலை குறையணும்,
எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் முருகா அப்படின்னு நினைக்கிறவங்க,
கடன் குறையணும், அது மாதிரி இருக்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தோம்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்துகிட்ருக்கேன். இது வந்து பௌர்ணமிக்கு அப்புறம் ஒரு 6 நாள் கழித்து வரும். வீட்டுக்கு ரொம்ப நல்லது, நம்மளுக்கும் மனசுக்கு ஆத்ம திருப்தியாக இருக்கும். இந்த டைம் வந்து சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி யூடியூப்பில் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்து 6 நாட்கள் வந்து முழுமையாக விரதம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. காலையில எழுந்திரிச்சி வீடெல்லாம் கழுவிட்டு ஃபஸ்ட்டு டே வந்து கோலம்லாம் போட்டு
காலைல சாப்பாடு எப்போதுமே டிஃபன் தான். மத்தியானம் ஒரு வேளை வந்து சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன், என்னால் வந்து ஃபாஸ்டிங் இருக்க முடியாது அப்படிங்கிறனால. அடுத்த வருஷம் முருகப்பெருமானோட அருளால் காலையிலேருந்து 3 மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்து 3 மணிக்கு மட்டும் விரதம் வரலாம் அப்படின்றதுக்கு மாதிரி முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இருக்கிறோம், நம்மளால் ப்ராப்பராக பண்ண முடியல அப்படின்னாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம் ஆத்ம திருப்தி அப்படின்னு. இந்த 7 நாள்லையுமே மதியம் பசி எடுக்கலன்னா சொல்ல மாட்டேன், பசிச்சிச்சு. ஆனால் அப்போதைக்கு முருகனை பற்றிய பாடல்களோ ஏதாவது ஒன்று பாடிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து பசி வந்து ஓரளவு கண்ட்ரோல் ஆகுது. சமைச்சதுக்கப்புறம் காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். நம்ம சமைக்கிறதுக்குள்ளே ஒரு 1000 காக்கா வந்து இன்னும் சமைக்கலையா, விரதம் விடலையா, விரதம் விடலையா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்டே போவாங்க. அப்பா முருகா உன்னால் பசி தாங்க முடியலையா, அந்த அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு ஒரு வழியாக நானும் சமையலை முடிச்சிருவேன். கடைசியாக விளக்கு பொருத்தி வச்சு அதுக்கப்புறம் சூடம் சாம்பிராணிலாம் பொருத்தி வச்சுட்டு தான் சாப்பிட்ணும். இங்கே பார்த்தீங்களா, நான் வச்ச உடனே காக்கா எவ்வளோ அழகாக வேகமாக சாப்பிட்றாரு அப்படின்னு. இந்த 6 நாட்கள் மொத்தமாக 7 நாட்கள் விரதத்தில் வந்து நான் ஒரு 4 நாள் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகனை வந்து அதாவது மயில் ரூபத்தில் பார்த்துட்டேன். எப்போதுமே ஒரு சாம்பார், ஒரு பொரியலோ இல்லை ஏதாவது ஒரு கூட்டோ பருப்பு குழம்பு தான் வச்சு தண்ணி தெளிக்கணும். குளிச்சுட்டு வந்து தான் நம்ம சமைப்போம். நம்ம வந்து விரத நாட்களில் வந்து சாப்பிடாம, அதாவது சாரி டேஸ்ட்டு பார்க்காம தான் சமைப்போம். ஆனால் அதனோட சுவை வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த 7 நாளுமே எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப அற்புதமாக இருந்தது. என்னோடய வாழ்நாள் லட்சியமே என்ன அப்படின்னம்னா, நான் வந்து ஒரு தடவையாவது திருச்செந்தூர் போய் அந்த சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த 7 நாட்களில் ஒரு நாளைக்கு முருகன் கோயில் போயிட்டு வந்துட்டோம்னா ரொம்பவே சிறப்பு. நம்மளால் நேரலையில் பார்க்க முடியல அப்படின்னாலும் வீட்டில் டிவியில் பார்த்தப்ப அதை விட ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த 7 நாட்கள் திருக்கல்யாணம் வரைக்கும் சிறப்பாக நான் சஷ்டி விரதம் இருந்து முடிஞ்சிட்டேன். போன வருஷம்லாம் எனக்கு சஷ்டி, அதுவும் இந்த கந்த சஷ்டி விரதமும் தெரியாது. இந்த வருஷம் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முருகப்பெருமானுக்கு நன்றி. எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.